வணக்கம். சாவர்க்கர் பற்றிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையின் பேச்சிற்கு தற்பொழுது பாஜகவை சேர்ந்த மாநில செயலாளர் S.G.Suriya அவர்கள் கண்டன அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். கடந்து போன காலங்களிலும் நிகழ்காலங்களிலும் அரசியல் வாழ்க்கை என்பது தியாகத்தால் கட்டமைக்கப்பட்டது. தத்தமது குடும்பத்தை மறந்து குடும்பத்தில் ரத்தத்தை சிந்தி தங்கள் லட்சியத்தை அடைய பல்லாயிரக்கணக்கான விடுதலை போராட்ட வீரர்களை கொண்ட தியாக கூட்டத்தை கொண்டது RSS இயக்கம். RSS போலவே பல இந்துத்துவ இயக்கங்கள் சுதந்திர போராட்ட காலத்தில் நேரடியாகவே பங்கெடுத்தவர்கள் முதல் மறைமுகமாக உதவியவர்கள் வரை இங்கே ஏராளமான தியாகிகள் உண்டு. அதில் முக்கியமானவர் பார்த்தோமேனால் தாமோதர சாவர்க்கர் அவர்கள். ஆனால் தமிழக காங்கிரஸ் மாநில பொறுப்பில் யார் வந்து அமர்ந்திருக்கிறார்கள் என்பதனை விவரம் தெரிந்தவர்கள் புரிந்தே வைத்துள்ளனர். கட்சியின் தரம் கடைசியில் குண்டா சீர்ந்தவர்கள் கைக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பது சரித்திர சோகம். இதனால் காந்தி சுதந்திரம் வாங்கிய பின்பு காங்கிரஸ் கட்சியை கலைத்து விடுங்கள் என்கிறாரோ, சுதந்திர போராட்டத்திற்கு தியாகம் செய்தார் என்று சாவர்க்கரை குறிப்பிடுவதை போலவே நேரு குடும்பத்தை சொல்ல முடியுமா என்ற பழைய செல்வத்தை புதிய பெருந்தகை கேட்க வேண்டும். அது எல்லோருக்கும் பொருந்தாது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கும் அந்த கட்சியின் சார்பாக தற்போதைய தமிழக தலைவராக இருக்கும் செல்வ பெருந்தகைக்கு பொருந்தாது என்று வந்து பார்த்தோமேனால் நமக்கு தெரியலாம் என வந்து தற்பொழுது இந்த கண்டன அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். 1930 முதல் 1940 வரை இந்தியா விரைவில் சுதந்திரம் அடைய போகின்றது என்பதனை கருத்தில் கொண்டு உள்ளே வந்து ஒட்டிக்கொண்டு நேருவுக்கும் காந்தி அவர்களின் பரிவும் மவுண்ட்பேட்டன் தம்பதியின் பரிவும் இருந்த காரணத்தினால் சுதந்திர போராட்ட வீரராக மாற்றப்பட்டது போல் சாவர்க்கர் வாழ்க்கை அமையவில்லை என்றும் இந்த அறிக்கையின் வாயிலாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்திரா அம்மையார் செய்ய விதிமீறல்கள் என்பது இந்திய சட்டங்களையே கேலி கூத்தியாக்கியது. ராஜீவ்காந்தி செய்த ஊழல்கள் என்பது இந்தியாவின் மானத்தையே உலகெங்கும் நாரடித்தது. ஆனால் பொம்மை பிரதமரை வைத்துக் கொண்டு சூப்பர் பிரதமராக செயல்பட்ட இந்தியாவிற்கு தொடர்பே இல்லாத சோனியா அம்மையார் செய்த ஒவ்வொன்றுக்கும் காலம் கொடுத்த தண்டனை தான் 10 வருடங்களுக்கு மேலாக வீட்டு சிறைக்குள் அடைக்கப்பட்டதை உணர்த்துகிறது. இவர்கள்தான் மன்னிப்பு கடிதம் என்ற வார்த்தையை வைத்துக் கொண்டு அன்று முதல் இன்று வரை வார்த்தை பொம்மலாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் உண்மை பேசியதில்லை, உள்ளத்தில் தியாகம் இருந்தும் இல்லை, தேசப்பற்றோ தெய்வீக தன்மையோ உணர்ந்தது இல்லை. பிறகு எப்படி இந்த நாட்டை நேசிக்க மனம் வரும் என்றும் அவர் இந்த கண்டன அறிக்கையின் வாயிலாக தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். நீங்கள் கொடுத்திருப்பது அறிக்கை அல்ல, அது உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக் கொண்ட சுய வாக்குமூலம் செல்வ பெருந்தகை என்று கூறி தற்பொழுது அவர் இந்த கண்டன அறிக்கை வாயிலாக பதிலடி கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது சாவர்க்கர் குறித்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய பேச்சிற்கு பாஜகவின் மாநில செயலாளர் S.G.Suriya அவர்கள் 3 பக்க கண்டன அறிக்கையினை தற்பொழுது வெளியிட்டு அவர் காங்கிரஸ் கட்சியின் வரலாறு குறித்தும் சாவர்க்கர் இந்திய சுதந்திரத்திற்கு ஆற்றிய பெருமைகள் குறித்தும் நீண்ட விளக்கத்தை அளித்து தற்பொழுது இந்த கண்டன அறிக்கையினை அவர் வெளியிட்டிருக்கிறார்.